ஒரு 10 நிமிஷம் தான் பேசுவேன், ரொம்பலாம் போர் அடிக்காத பேச ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு பொறுமை காக்கவும். நானும் இந்த மாதிரியான இடத்துல இருந்து தான் இங்கே வந்திருக்கிறோம். அதனால் உங்கள் மனநிலையெல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியுது. இந்த நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். முதல்ல நம்மளுடைய சொந்தங்கள், நம்ம சொந்தம் முன்னாடி நிற்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு பெரிய பெருமையாக இருக்குது. ஒரு வாரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் +2 ரிசல்ட் வந்து. இங்கே 60%க்கு மேலே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நாங்கள் அழைப்பு கொடுத்தோம். ஸ்டேட் செகண்டு இங்கே வந்திருக்காங்க ஒரு பாப்பா. அந்த பாப்பா பேர் என்னம்மா? ஜாஸ்மின். ஜாஸ்மின் எனக்கு பார்க்க சொல்ல எனக்கு வேறெல்லாம் தோணிருச்சு. சரிம்மா அவங்க யாருன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி தம்பிகிட்ட சொன்னேன். அப்புறம் அவங்க நம்ம வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பாப்பா தான் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்களும் கூட. என்னுடைய சோழர் வணிகர் பேரவை சார்பாக கார்த்திகா, நம்ம டிஸ்ட்ரிக்ட் செகண்டு. இந்த சோழர் வணிகர் பேரவை சார்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய பலத்த கைத்தட்டல். ஜாஸ்மின் ஃபர்ஸ்ட்டு, ராணிப்பேட்டை ஃபர்ஸ்ட்டு இல்லையாம்மா நீங்கள்? அவங்க செகண்ட், டிஸ்ட்ரிக்ட் செகண்ட். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சரி, முதல்ல உங்களுக்கு என்னுடைய இந்த 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல பெற்றோர்கள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். பெரிய பிள்ளைகளுக்கு ஒரு கனவு இருந்ததுன்னா பெற்றோர்களுக்கு அதோட பெரிய கனவு, ஒரு ஏக்கம், ஒரு பயம், பிள்ளைகள்லாம் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஏக்கத்தோட இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன், என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது எங்களுடைய சோழர் வணிகர் பேரவை சார்பாக இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தோம். எங்களோடு இணைந்து இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து நம் சொந்தங்களுக்கும் மற்றொரு முறை என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி காலேஜிலேருந்து ஐயா வந்திருக்காங்க. போன வருஷமும் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஐயா அருளரசு ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிடிலி கல்லூரியை சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரமின்மை காரணமாக சுருக்கமாக முடிச்சிடலாம்.
சின்ன கேள்விதான். இங்க நம்ம ஆளுங்க யாரு அரசு அதிகாரியா பச்சை இங்கில கையெழுத்து போடுற ஆசை இருக்கு? சும்மா ஒரு கை தூக்கலாம். மாணவர்கள். கேள்வி புரியலன்னா திரும்பி இன்னொரு முறை சொல்லட்டுமா? அரசு அதிகாரியா நான் கையெழுத்து வந்து பச்சை இங்கில போட போறேன் அப்படின்னு சொல்றவங்க, அதனுடைய கனவுகள் இருக்குது அப்படின்னு சொல்றவங்க கையை தூக்கலாம். மாணவர்கள் தான். <laughs> ரெண்டு பேரு, மூணு, நாலு. நீங்க கையை தூக்க சொன்னது சும்மா தூக்க சொல்லல, உங்களுக்கு பின்னாடி ஒரு கிஃப்ட் இருக்கும், அதுக்கு சொல்ல வரேன். அதுக்காக எல்லாம் தூக்கிடாதீங்க. ஆனா கனவுகளை வளர்த்துக்குங்க. நம்மளாம் அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு என்ன பண்ணணும்? பச்சை இங்கில கையெழுத்து போடணும்னா என்ன பண்ணணும்? தெரிஞ்சவங்க சொல்லலாம். சொல்லலாம். ஹார்ட் ஒர்க் பண்ணணும். வேற அதுக்கான வழிகள் என்ன? சரி, நம்ம அப்படியே வாத்தியார் ஸ்டூடெண்ட் மாதிரி போகாம ஃப்ரெண்ட்லியாக போயிடலாமா? நான் வாத்தியார் கிடையாது, சார் தான் வாத்தியார். உங்களை மிரட்ட சொல்லவே தெரியணும். என்ன வணக்கம் சொல்வீங்களா அப்படின்னு சொன்ன அவங்களோட டோன் வேற, நம்மலாம் அப்படியே பேரண்ட் மாதிரி போயிடுவோம். சரியா? யூபிஎஸ்சி எக்ஸாம் எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்கலாம். இதுக்கு தூக்கலாம். எத்தனை பேருக்கு தெரியும் அது? TNPSC group 1 group 2 எத்தனை பேருக்கு தெரியும்? சரி, ஏன் நம்மலாம் அதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது? நம்ம ஏன் அதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது? ஏன் ட்ரை பண்ற யோசிக்கல நீங்க? நீங்க என்ன வேணா படிங்க, இன்ஜினியரிங் படிங்க, மெடிக்கல் படிங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் என்னென்ன படிங்க. ஆனால் நம்முடைய சமுதாயம் அரசுல, அரசு இயந்திரத்தில் பச்சை இங்கில கையெழுத்து போடுற ஒரு கனவோட படிங்க. நீங்கள் இப்போ ட்ரை பண்ணுங்க. அடுத்த வர ஜென்ரேஷனாவது நம்ம அதுக்கான முயற்சிகளை நம்ம செய்யணும். அதுதான் நம்ம முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்முடைய சமுதாயம் வந்து, நம்ம சமுதாயம் தான் இப்போ கடைசியாக இருக்குது. நம்ம தான் ஆண்ட பரம்பரை எல்லாம் சொல்லுவோம் நம்ம. ஆனால் நம்முடைய சமுதாயம் கல்வியில் ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறோம். இன்னும் வந்து நம்ம இப்போ நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெல் குவாலிஃபைடு, எல்லாமே ஒரு 450 75% மேலே வாங்கின மாணவர்கள் தான் இங்கே இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கான கனவு, சரி என்ன ஆகலாம் கனவு, அதையாவது சொல்லலாம். நான் பாட்டு ஒன்று கேட்குறேன், என்ன இவர் பாட்டு ஒன்று கேட்குறாரு. நீங்கள் என்ன ஆகலாம் கனவு ஒன்று வச்சிருப்பீங்களா? அந்த கனவு ஒன்று சொல்லுங்க. சொல்லுப்பா, நீங்க சொல்லு, நீ தான் ஃபர்ஸ்ட், நீங்க சொல்லிடலாம். ஐஏஎஸ் ஆகுறீங்க, சூப்பர்.
நம்ம சமூகத்துக்கு இப்பயே ஒருத்தர் வந்துட்டாங்க. அவங்க ஒரு ஆள் வந்தாங்கன்னா 1000 பேர் வந்த சமூகம். உங்களுக்கு வாழ்த்துக்கள்மா, பாராட்டுக்கள்மா. வேற ஏம்மா நீ உனக்கு அந்த எண்ணம் இல்லையா? ஐஏஎஸ் தானே? அதுதாம்மா கேட்டேன். இப்பயே தைரியமா சொல்லலாம், ஐஏஎஸ்லாம் தைரியம் வேணும். வேறப்பா, டாப் லெவல் ஆஃபீஸர் இல்லாம செகண்டரி லெவல் ஆஃபீஸர் இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுமா அது என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, எங்க எழுதணும்னு சொல்லி தெரியுமா? HSS தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் தெரியும்ல? பாருங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எப்பவும் கையில வந்து செல்போன் வச்சிருக்கீங்க. ஆனா நம்மளுடைய கனவுகளை சுமந்துக்கிட்டு கையில செல்போனை வைங்க. சும்மா தேவையில்லாத எதையோ பார்க்காதீங்க. படங்களை பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நீங்க இதெல்லாம் வந்து சர்ச் பண்ணுங்க. நீங்க இது இப்போ ஒரு சின்ன பிள்ளைங்க தான். நீங்க எப்போ காலேஜ் போயிட்டீங்களோ இன்னும் 3 ஆண்டு கால் கழிச்சு வந்து உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்க சம்பாரிச்சு கொடுக்கணும். அந்த இடத்துக்கு போயிட்டீங்க. அப்ப என்ன படிக்கணும், என்னெல்லாம் நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய பெற்றோர்களை நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க படிக்க ஆரம்பிக்கணும். அதனால உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நம்மளுடைய சமூகம் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில், உங்களுக்கு யூபிஎஸ்சி, இப்போ வந்து நம்ம சமூகத்திலேயே கூட இலவசமாக நிறைய பேர் கற்றுக் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் படிக்கிறதுக்கு மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் படித்தா மட்டும் போதும். நிறைய இப்போ நம்ம ஐயா சொன்ன மாதிரி நிறைய பேர் நம்ம சமூகத்துக்கு நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா 95% மார்க் வாங்குனீங்கன்னா போதுங்க. உங்களுக்கு எந்த செலவுமே இல்லாமல் உங்களை அப்படியே தூக்கி போய் தங்க தட்டில் தாளாட்டுறதுக்கு இங்கே நம்ம சமூகத்தில் நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க. தைரியமாக படிங்க, அதுதான் முக்கியம். இஸ்ரோ ஐயா சொன்ன மாதிரி இஸ்ரோவில் நிறைய வேகன்சி இருக்குது. இப்போ நீங்கள் +2, நாங்களும் போன 2 ஆண்டுகளாக நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு 20 மாணவர்கள் வந்து யூபிஎஸ்சிக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்களே இலவசமாக எடுக்கிறதுக்கு நாங்களே ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம பிள்ளைங்க வரமாட்டேங்கிறாங்க. நாங்கள் இன்னும் டெப்த்தாக போய் வேலை செய்யணுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. நம்ம பிள்ளைங்களுக்கு விஷன் இருக்கணும். பெற்றோர்களும் இதுக்கு காரணம், பெற்றோர்களும் இதுக்கு தெரிஞ்சுக்கணும். உங்கள் பிள்ளைங்களை வந்து நம்ம பிள்ளைங்க வந்து பச்சைங்கிற அட்லீஸ்ட் விஓ ஒரு மணிக்கார் யார் யாரெல்லாம் மணிக்கார் கிட்ட போனீங்க? இங்கே ஒரு மணிக்கார் நம்மள வந்துக்கிறாருன்னு நினைக்கிறேன். வந்து போயிட்டாருங்களா? போயிட்டாரு. மணிக்கார்கிட்ட போய் கையெழுத்து வாங்கியிருப்பீங்களா? உங்கள் ஜாதி சர்டிஃபிகேட் போனீங்களா? அப்பா அம்மா போயிட்டாங்களா? எல்லாரும் நீங்கள் தானே போனீங்க? அவர்கிட்ட எவ்வளோ நேரம் நின்னீங்க? உடனே போனதும் போட்டு கொடுத்துட்டாங்களா? ஆன்லைன் தான். நீங்கள் மணிக்காரே பார்க்கல இப்போ. சரி, ஆனால் மணிக்கார் இல்லாமல் எந்த வேலையும் நடக்காது. அப்போ நம்மளுடைய ஆரம்பமே மணிக்காரு, தாசில்தார், டெப்டி கலெக்டரு, கலெக்டரு, இந்த மாதிரியான துறைகள், அரசாங்கம் துறைகளில் நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லை. நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இதை நாங்கள் விதைக்கிறோம். உங்களுக்கு விதைக்கிறோமோ இல்லையோ, உங்களுடைய அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, அக்கா தங்கச்சிக்கு நீங்கள் போய் சொல்லுங்க. அவங்களுக்கு நல்ல வழி காமிங்க. அதுதான் முக்கியம். நம்ம சமுதாயத்தில் நமக்கு தெரிஞ்சதை, நம்ம ஞானத்தை நம்ம சமுதாயத்துக்கு கொடுக்கணும். நம்ம சமுதாயத்துக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம சமுதாயத்தால் ஐயா அவங்க பெரிய ஆளானாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இப்போ 300 ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச முறையிலுமே 300 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே படிக்க வைக்கிறாங்க. அவர் எங்கே சொன்னாலும் டைரெக்டாக போய் அங்கே காசு கொடுத்துருவாரு. காசு கொடுக்குறதுனா நம்ம சமுதாய மக்கள் மேலே வரணும் அப்படின்ற ஒரே ஒரு நல்ல எண்ணத்தில் தான் கொடுக்குறாரு. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய கம்யூனிட்டியில் நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறாங்க வேலை செய்யறதுக்கு. நம்ம சமுதாய மக்கள் நம்மளை பயன்படுத்திக்கிறதே இல்லை. இப்போ கூட நம்ம சமுதாய மக்கள் நம்மளை பயன்படுத்திக்கிறது இல்லை. இங்கேயே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எங்களுக்கு ஃபீஸ் கட்டுன்னு சொன்னால் கட்டுறதுக்கு. ஆனால் நீங்கள் நல்லா படிக்கணும். தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். தாயோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு நம்மளுடைய சமுதாயத்தில் நிறைய நல்ல முள்ள படித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்க. உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு யூஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களுடைய அண்ணன் தம்பி தங்கச்சி வருங்காலத்துக்கு யூஸ் ஆகணுன்றதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். கரெக்டா? போர் அடிக்குதா? அடிக்குதா இல்லையா? இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாமா? பேசலாமா? சரி, இன்ஜினியரிங்கே வந்துடுவோம். எல்லாம் இன்ஜினியரிங்னா கெமிக்கல் இன்ஜினியரிங். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது 10-15 இன்ஜினியரிங் தான். அதில் நல்ல இன்ஜினியரிங்காக எடுத்து நீங்கள் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும். நிறைய சம்பாரித்து நம்ம சமூகத்துக்கு ஒரு 10% செய்யுங்க போதும். நம்ம சமூகத்துக்கு 10% செய்யுங்க போதும். என்ன நம்ம சமூகம்னா நம்ம சமூகம், நம்ம யாரு? நம்மளாம் யாரு? வன்னியரா? நம்ம கோத்திரம் என்ன? தெரியுறவங்க கம்முன்னு இருக்கலாம், தெரியாதவங்களும் கம்முன்னே இருந்துருவீங்களா? நம்ம கோத்திரம் என்ன? ஜம்மு மகரிஷி. எத்தனை பேருக்கு தெரியாது? ஓ, இவங்களுக்கெல்லாம் தெரியாதாப்ப? இல்ல, கை தூக்கலாம். நம்ம எல்லாம் ஒரே கோத்திரம் தானே. நான் வேணா கை தூக்கிட்டே இருக்கிறேன். நம்ம எல்லாம் ஜம்மு மகரிஷி கோத்திரம் தானே, அப்படி தானே?